I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. தாதாட்டிக்கார பேத்தி.
முதல்ல ஒரு பெண்மணி வந்து அசிங்கப்படுத்தி பாட்டு பாட்டு போயிடுச்சு. அடுத்தது ஒருத்தன் விருந்தில் வித்தியாசமாக பிறந்த அவனும் வந்து பார்வதி டீச்சரு அப்படி இப்படின்னு பாடிட்டு போகிறான். ஐயப்பனை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் என்னடா இவ்வளோ இலக்காரமாக போச்சாடா. சத்தியமாக சொல்கிறேன், அவங்களெல்லாம் கண்டமேனிக்கு பேசணும்னு அப்படின்னு சொல்லி தோணுது. சமத்துவத்தை எங்கடா போய் தேட போறீங்க நீங்கெல்லாம்? என்ன உங்க பிரச்சனை? மத கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று ஒரு கூட்டம் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அறிவில்லாத முட்டாள்கள் ஏதோ ஒன்று புலம்பிட்டு கிடக்குறானுங்க. உங்களுக்கெல்லாம் வயிறு வளர்க்கறதுக்கு ஐயப்பன் தான் கிடைச்சாரா? அவ்வளோ ஈனமான ரோஷம் இருக்கிறவங்க. அது கன்னிசாமியா இருக்கிற தெரியும் எல்லாருக்குமே. கன்னி கழியாத கற்ப இழந்தவங்களுக்கும் கன்றாவி எழவு பிடிச்சவங்களுக்கும் என்ன தெரியும் ஐயப்பனை பத்தி? ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு மயிரே கிடையாதா? என்ன பண்றது? ஓட்டு போட்டாச்சு, ஆட்சி ஆட்சி வேற ஆட்சி, தாடிக்காரனுடைய நிழல் ஆட்சி. உங்களுக்கு தான் கடவுளே கிடையாது. நீங்க ஏன்டா கடவுளுடைய மயிரை பிடிச்சி மங்குனித்தனமா இந்த மாதிரிலாம் பண்றீங்க? கேவலமா இல்லை உங்களுக்கு? எல்லா சமுதாயத்தையும் சொல்லுங்க, கடவுள் இந்துக்களுக்கு மட்டும் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த எதிர்வினை பாட்டு இதெல்லாம் வந்து டென்ட் ஆகாதீங்க. உங்களுக்கு திராணி தெம்பு கிடையாது. இந்துக்களுக்கு ரோஷமான சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு நாயை ஒரு தடவை கல்லால் அடிச்சா ஓடும், நீ 10 தடவை கல்லால் அடிச்சா திருப்பி வந்து உன்னை கடிக்கும். நாயை விட கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கிற இந்துக்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையாடா? நீங்க எல்லாம் ஐயப்ப மாலை போடாதீங்கடா. இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நீங்க எல்லாம் ஐயப்ப மாலை போடாதீங்கடா. டேய், எனக்கு அவ்வளோ கோபம் வருதுடா. ஒரு பெண்மணி வந்து பாடிச்சு, அந்த தாய்மையை போற்றுகின்றேன், தாய்மையை வணங்குகின்றேன். ஒரு பெண்மணி வந்து பாடிட்டு போயிடுச்சு. தீட்டு துப்பட்டா அப்படின்னு பாடிட்டு போயிடுச்சு. கடந்து போலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டேன். அது நேரலை கூட போட்டேன். அது எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சலீம், சலீம் குரு. எப்படி இருக்கீங்க எல்லாருமே? ஈனமான ரோஷத்தோட வாழ்றீங்களா ஐயப்ப சாமிங்களா? இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஒட்டுண்ணியாக வாழ்ந்து கொண்டிருக்கீங்க பார்த்தீங்களா? இது ஒரு நாள் திரும்பும். நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், இந்த தமிழக உளவுத்துறைக்கும் சேர்த்து சொல்றேன். தமிழக உளவுத்துறையே தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்குவதற்காக ஆப்கானிஸ்தானியர்கள் உள்ளே அதிக அளவில் பணத்தை கொடுத்து சில இயக்கங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரபிய நாடுகள் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவையும் சீர்குலைக்கின்ற நாள் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஆமா, உளவுத்துறை இதை கண்காணிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். இது எதன் வழியாக வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலித் அமைப்பு சார்ந்த ஒரு விஷயத்துல கொண்டு வந்து என் தமிழகத்தை இரண்டாக பிளந்து ஸ்ரீலங்காவுடன் இணைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், என் வார்த்தைகள் தடுமாற்றம் இல்லை. தமிழகத்தை இரண்டாக பிளந்து ஸ்ரீலங்கா நாட்டோட நம்மளை இணைத்து சீனாவோடு நட்பாக இருக்கின்ற பாகிஸ்தான் கூட இணைத்து இந்த இந்தியாவின் வரைபடத்தை சீர்குலைக்க வேண்டும். இந்தியாவின் வரைபடத்தை பார்த்தீர்கள் என்றால் ஒரு தாய் அமைப்பு போல இருக்கும். இந்த அமைப்பை சீர்குலைக்க வேண்டும். இவர்களுக்கு யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் எல்லாம் வேற. ஆனா இவங்க நினைக்கிறத சாதிக்கணும். அதுக்கு முக்கிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தலித் அமைப்பு, இன்னொன்னு சிறுபான்மை அமைப்பு. இதை வைத்து கொண்டு ஒட்டுமொத்தமாக நம்மளை முட்டாளாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இதை சாத்தியமாக்க முடியும் என்ற விஷயத்திற்காக அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம்தான் ஐயப்பன் என்ற ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி பிள்ளையார எடுத்தாங்க, விநாயகர் சதுர்த்தியை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க, அது தோல்வியில் அடைஞ்சிச்சு. இப்ப பரவலாக ஐயப்பனை எடுத்திருக்காங்க. ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் நீங்க ஐயப்பனை வந்து வந்து தப்பா பேசிக்கிட்டே இருக்கீங்க, தப்பா பாடிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் அழிவை நீங்களாக தேடிக்கொள்கிறீர்கள். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, யானை இறக்கும் முன்பு தன் தலையில் தானே மண்ணை அள்ளி கொட்டி கொள்ளும் அப்படி. எப்ப திருந்த போறீங்க நீங்க எல்லாம்?
என்ன மண்ணு இது? எந்த மண்ணுமே கிடையாதுடா. டேய், சத்தியமா சொல்றேன், இந்த மண்ணு நான் காசு கொடுத்தேன்னா இது என் மண்ணு, நீ காசு கொடுத்து இந்த மண்ணை வாங்கினா ஓ மண்ணு. இதுல என்னடா இது பெரியார் மண்ணு? பெரியார் என்ன அந்த சொத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்களா? தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஏழைகள் அனைவரும் நலமாக வாழ்வதற்காக என் சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்து விடுகின்றேன், இதில் சாதிகள் இல்லை மதங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி பெரியார் சொத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டாரா? ஒரு மயிரும் பொங்கும். ஏய், உங்க பிரச்சனை என்ன என்றதை என்னால் கண்டுபிடிக்க முடியல.